வரட்டுப்பழங்காட்டில் ஆயுதம் எடுக்க போகிறோம், எடுத்துகிட்டு வரோம். அப்போது நான் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே ஒரு இடத்துக்கு போகிறோம், ரெண்டு குழந்தைங்க நிற்கிறாங்க. அதில் ஒரு ப எட்டு பத்து வயசு பன்னெண்டு பத்து வயசுக்குள்ளே இருக்காதுன்னு நினைக்கிறேன், பத்து வயசு தான் இருக்கலாம் மேக்ஸிமம். ரெண்டு குழந்தைங்கள் இருக்காங்க, ஒரு அம்மா ஒரு இருக்காங்க. தண்ணி கேட்குறேன், தண்ணி கொடுக்க சொல்கிறாங்க, கிழவங்க சொல்ல தண்ணி கொடுக்குறாங்க. திரும்ப நான் குடிச்சிட்டு சொம்பை கொடுக்குறேன். அவங்க வந்து சாணி கையில் வச்சுக்கிட்டு இந்த சொம்பை சாணியில் வாங்குறாங்க. கையில்
நேரடியாக கையில் வாங்காம சாணி மேலே வச்சு வாங்க.
சாணி மேலே வையின்றாங்க. என்ன அப்படின்னு நான் கேட்குறேன். நான் அப்போது அவங்க சும்மா ஒரு சாலை தான், ஒரு நூற்ற நூறுரூவா கூட பொறுமை இல்லை, ஒரு சாலையில் தான் மாட்டு அதில் கொடுத்து மாட்டு பட்டி போட்டிருக்காங்க.
ஓலை குடிசை காட்டை ஒட்டி ஊரல்ல, காட்டுக்குள்ளேயே இருக்குது.
காட்டு உள்ளே அந்த பட்டி இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், அவங்க லிங்காயத்து சாதிய சமூகத்தை சேர்ந்தவங்க, சாதி பார்ப்பாங்க. சாதி பார்ப்பாங்களா? அப்போ நம்ம அரசியல் ஆகிட்டோம் கொஞ்சம், சாதி பார்ப்பாங்க, அதனால தான். சரி, இந்த குழந்தைங்கள்லாம் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, கணவன் மனைவி
பத்து வயது பையனும் பத்து வயது பொண்ணும் கணவன் மனைவிங்க.
கணவன் மனைவி சாதியை பார்க்குறாங்க. பயங்கரமாக ஊருக்குள்ளெல்லாம் சாதிகள்லாம் ரொம்ப சகஜமாக இப்போல்லாம் பழகுறான் பழகிறான். அங்கே சாதி இருக்கும், சாதியோட மிகப்பெரிய கட்டமைப்பு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. சாதி பார்க்குறாங்க. நான் கொடுத்த சம்பவம் எனக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துருச்சு. என்ன அவன்லாம் ஓங்கி அடிச்சிடும் அப்படின்னு சத்தம் போடுறேன். பெசாம்பரு பெசாம்பருன்னு வீரப்பன் சொல்கிறாரு.
அப்ப நீங்க எல்லாமே இருக்கீங்க, வீரப்பன் சேத்துக்குழி எல்லாமே.
எல்லாம் டீம் டீமு டீமு இருக்குது. அப்போ கோவப்படுறோம், கோவப்பட்டோம். அப்போ மிச்சவங்க வெளியில் போயிடுறாங்க, மற்றவங்க சத்தியமூர்த்திலாம் வெளியில் போயிடுறாங்க. சரின்ட்டு ஒன்றும் சொல்ல முடியல. அவங்க அப்போ கொஞ்சம் கேழ்வரகு ராகி கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வந்தான். எனக்கு அதெல்லாம் சாப்பிட பிடிக்கல அப்படின்னு. அவன் கையை வாங்கி நான் சாப்பிட மாட்டேன், நம்மளே இப்படி பேசிட்டா அப்படின்னு நாங்கள் எல்லாம் கோவப்படுறோம். இது வேறு வழியே இல்லை, இங்கே லிங்காயத் சமூகம் தான் உயர்ந்த சாதி, அதனால் இங்கே இது இப்படி தான் இருக்கும், கோவப்படாதீங்க தோழரை வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த காட்டுக்குள்ளே நடந்தது. அங்கேருந்து வரோம். வந்து கீழே இறங்குற கொஞ்ச தூரம் எங்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு பத்து மீட்டர் தொலைவு தான். மேக்கியம் ரங்கசாமியோட உடலை எடுக்குது காவல்துறை.
ம் இங்க வந்து நீங்க ஆயுதத்தை எடுத்துட்டு போறது ஒரு பதினஞ்சு இருபது நாள் மேலே இருக்கும்.
எடுத்துகிட்டு போயிட்டோம். ஆ இது எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகும்போது ஒரு அரவம் கேட்குது. நம்ம எப்பவுமே சத்தம் இல்லாமல் தான் நம்ம போகிற போவோமாச்சா. நாங்கள் போகிறோம், ஒரு சவுண்ட் சத்தம் கேட்குது. கீழே பார்த்தா காவல்துறை.
நீங்கள் அதே மலையினுடைய இன்னொரு பகுதி மேலே இருக்கீங்க.
அதே மலையிலேயே இருக்கும். இங்கேருந்து ஒரு பத்து மீட்டர் நூறு பத்து மீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
நீங்கள் அங்கே போனது ஏற்கனவே புதைச்ச பொருள் எடுக்கலான்னு தான் நீங்கள் போகிறீங்க.
ஆ பொருள் எடுக்கலாம், இல்லை பொருள் எடுக்கணும், இல்லை அங்கே தங்கணும். இந்த ரெண்டு இதில் தான் போகிறோம். அந்த பகுதியில் மாடு மேய்க்க வந்தவங்க யாரோ பார்த்துட்டு ரொம்ப ஆழமாக நோண்டிலாம் புதைக்கல இல்லை, அதனால் அது வாடை அடிச்சிருக்கலாம். உடனே வீரப்பன் தான் இறந்துட்டார், அவர் புதைச்சிட்டாங்க, உடல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வதந்தி கிளம்பிடுது. பார்த்த காவல்துறையை பார்த்தோன்னே நாங்கள் அப்படியே திரும்ப வந்த பாதையிலேயே மேலே போயிடுறோம். அப்போது ரொம்ப தூரம் நடக்கிறோன்னா காவல்துறையில யாரும் நினச்சி பார்க்க முடியாத இடத்துக்கு நடக்கிற மாதிரி சூழலாகுது. அந்த பகுதியிலேருந்து கீழே இறங்கி மேலே ஏறினா மல்லிகை துர்கம்னு ஒரு ஊர் இருக்குது, மல்லிகை துர்கம்.
மல்லிதுர்க்கம்.
அந்த மல்லிகை துர்கத்தில் மட்டும்தான் மலைப்பகுதிகளிலேயே பழ வகைகள் நிறைய கிடைக்கும். மற்ற காட்டு பகுதியிலேருந்து காட்டு கிராமங்களெல்லாம் பழங்கள் எதுவுமே இருக்காது. அந்த மல்லிகை துர்கத்தில் மட்டும்
ஆமாம், இந்த கலாக்காய், நெல்லிக்காய் இதுதான் கிடைக்கும் மற்ற இடத்துல.
இதுதான் கிடைக்கும். அங்கே மட்டும்தான் நகர்ப்பகுதிக்கு வரக்கூடிய பலாப்பழம், கொய்யா, பேரிக்காய் அந்த மாதிரி நிறைய கொஞ்சம் விவசாய ரீதியாகவும் உள்ள ஒரு ஊர்.
பேரிக்காய் இதெல்லாம். ஓ, மக்கள் வந்து அங்கே விவசாயம் செய்கிறதோட பல வகைகளையும் பயிரிடுறாங்க.
பழ வகைகளும் பயிரிடுறாங்க.
காட்டுக்குள்ள இல்லை, காட்டை ஒட்டி இருக்கிற மக்கள் வாழும் இடத்துல இருக்குது.
காட்டு ஓட்டில் இருக்குது. பசி, கொலைப்பசி, கொலைப்பசியோடு ஏறி போகிறோம். காவல்துறை தான் இருக்க சுற்றி வளைச்சிட்டாங்களே, அதோடு ஏறி போகிறோம். போய் அந்த ம ஊரில் கிடச்சதெல்லாம் பறித்து திங்கிறோம். அப்புறம் அங்கே ஒரு இடத்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க எங்களுக்கு களி கிண்டி தராங்க. களி சாப்பிட்றோம். சாப்பிட்ட மாதிரி நாங்கள் அந்தாண்ட போகணும், எங்களுக்கு கொஞ்சம் உணவுகள் தேவைப்படுது அப்படின்னு
இன்னும் ரெண்டு நாள் பயணத்துக்கு தேவையான உணவு வேணும்.
வேணும் அப்படின்னு அவங்க அவங்கள்ட்ட என்ன இருந்ததோ அதெல்லாமே எடுத்து இருக்கிறதெல்லாமே எங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்தோடனே அங்கேருந்து வாங்கி மல்லிகை கீழே இறங்குறோம். கீழே இறங்கும்போது தான் புளியங்கொம்பைன்னு நினைக்கிறேன், புளியங்கொம்பை அந்த பகுதி அந்த சார்ந்து மொட்டையனன்றவரை ஆள் சந்திக்கிறோம். அந்த ஆள் இந்த ஈசல் இதெல்லாம் செஞ்சு அதை பதப்படுத்தப்பட்ட பொருள்லாம் கொடுக்குறாரு. இந்த ஒரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சூத்துக்கறி பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுன்னா சூத்துக்கறி பிச்சிருவேன்னு சொல்லுவாங்க.
வேகமாக கோபமாக அடிக்கிறதுக்கான உதாரணம் சொல்லுவாங்க.
அடிக்கிறது காவல்துறை அடித்து சூத்துக்கறி பிஞ்சு அவனுடைய உடலில் எலும்பு மட்டும்தான் இருந்தது.
பின்பக்கம்
பின்பக்கம் பின்பக்கத்தில் அடித்து அப்படியே ரெண்டு சதையுமே இல்லை ஒரு குறிப்பிட்ட அதெல்லாம் காட்டினாங்க. சில பெண்கள் மார்பு காவல்துறை செஞ்ச சில விஷயங்கள் அந்த நேரத்தில் நடந்ததெல்லாம் அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் எங்களை நாங்கள் நிறைய சந்திக்கிறோம்.
அடிவதை சித்திரவதைகள் எல்லாம் சொல்கிறாங்க.
அப்போ அந்த தேவாரம் அவங்கெல்லாம் இருந்த காலத்தில் முன்னாடி இருந்த காவல்துறை எஸ்டிஎஃப்ல இருந்தவங்க என்னென்னலாம் அடித்தாங்க, மக்கள் ச பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற போகிற வழியில் நிறைய மலைவாழ் மக்கள்லாம் சந்தித்து பேசிக்கிட்டு போய்கிட்டு அப்படியே ச நடக்கிற பயணம் போய்கிட்டு இருக்கு. திரும்ப தாளவாடி நோக்கி தான் போகிறோம்.
இந்த சூத்தாம்பட்டையில் கறி பிஞ்சு போயின்னு சொன்னவர் அப்போ நடந்த நிகழ்வா, முன்ன நடந்த நிகழ்வா?
முன்னாடி நடந்த நிகழ்வு உயிரோட விட்டதே
நடந்த நிகழ்வு. வீரப்பன் மற்ற அவங்களுக்கு இது தெரியும், உங்களுக்கு அது புதுசாக தெரியுது.
எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் காட்டுறாரு புதுசு.
உங்களுக்கு விளக்குறார், கூட்டிகிட்டு போய் காட்டுறார்.
அந்த பகுதியில் இந்த கடலை ப கல்லர்லாம் நிலக்கடலெல்லாம் பயிர் செஞ்சுருந்தாங்க, அது கொடுக்குறாங்க. நிறைய போ போகிற வழியில் நிறைய பொருட்களை வாங்கிக்கிறோம். அப்படியே வாங்கிக்கிட்டு மேலே போகிறோம். ஒரு பையனுக்கு அடிபட்டுருது. அந்த பையன் நான் போய் ஆளை கூட்டிகிட்டு வரேன்னு போகிறான். முருகானந்தத்துக்கு அனுப்பிச்ச பையன் அவன் போனவன் வரலை. அதுக்கப்புறம் இந்த மெக்கே ரங்கசாமி பிரச்சனை ஒட்டி தான் அன்றில் அமிர்தலிங்கெல்லாம் அங்கே இப்போ தான் உள்ளே வர்றாங்க.
அந்த நிகழ்வுக்கு சில நாளுக்கு முன்னையோ இல்லை
அந்த முன்னாடி தான் வராங்க. அப்போ தான் அந்த பிரச்சனையை ஒட்டுற நேரத்தில் பூசாரியும் வந்து நானும் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இவனெல்லாம் இப்போ ஊருக்கு அனுப்பிச்சு இருக்கிற எல்லாரையும் காட்டி கொடுத்துருவான், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நான் மறுக்கிறேன். அப்படியே வாழ வேண்டிய பையன் போயிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்லாம் கா
முடியல, காட்டுக்குள்ள ஓட முடியல அவங்க.
காடு வந்து ரொம்ப காக்க சொல்ல காட்டில் கண்ணை கட்டி விட்ட மாதிரி வாழ்கிறது ரொம்ப சிரமமான விஷயங்கள். யாருமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆ மூ ஒரு மாதம் அதுக்கு இருப்பாங்க, ஒரு மூன்று மாதம் அதிகபட்சம். நிறைய நப நபர்கள் வருவாங்க, போயிடுவாங்க, வருவாங்க, போயிடுவாங்க.
இல்லை, இங்கே நகர்ப்புறத்தில் இருக்கிற மக்கள் நம்ம எல்லாருமே பெரும்பாலும் விரும்புறது என்ன, காட்டுக்கு போனால் ஜாலியாக இருக்கும், குழுகுழுன்னு இருக்கும்,
ஆ அது கேப்டன் பிரபாகரன் படம் வந்த நேரம் வேறு. அதை ஒட்டின நேரத்தில் வீரப்பன் அங்கே நிறைய மாட்டுக்கறிலாம் கட்டி தொங்க விட்டுருப்பாரு, பெண்கள்லாம் நடனம் ஆடுவாங்க, நிறைய குகைகள் இருக்கும், அருவிகள் ஊற்றும் அப்படின்ற கற்பனைகளில் அந்த திரைப்படம் ஏற்படுத்தின ஒரு தாக்கம்.
அதில் தான் நீங்கள் உள்ள போகிறீங்க. அப்போ அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க,
அதுக்கு போல நினைக்கல நினைக்கலன்னு எனக்கு வீரப்பனை சந்திக்கிறது போகலையே. நான் போகிறதே வேற எதுக்கு, பயிற்சியின் அடிப்படையில் நான் போகிறோம். வந்தவங்களும் அதை நோக்கி தான் இருக்குன்ட்டு.
இப்படியெல்லாம் இருக்குன்னு நினச்சா வராங்க.
இங்கே வந்தோடனே ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி மூட்டை பையை தூக்கணும், பயிரை எடுக்கணும், எண்ணெய் தூக்கணும், பாத்திரத்தை எடுக்கணும், தண்ணி கொண்டுட்டு போகணும், ஒரு நேரம் தான் சோறு கிடைக்கும், தொடர்ந்து நடக்கணும். அப்படிங்கும்போது அவங்களால அது தாக்கு பிடிக்க முடியல.
ஒரு மாதம் பத்து நாள் பதினஞ்சு நாள் உள்ளதான்
அவ்வளோதான். குறிப்பிட்ட நாட்கள் மேலே இல்லை. என்னதான் பெரிய தமிழ் தேசியவாதம் பேசினாலும், தன் உயிரை நான் நாட்டுக்காகவும் மொழிக்காகவும் தியாகம் செய்கிறேன்னு சொன்னாலும் அந்த சூழல் வந்து கொஞ்ச நேரம்தான்
வெளியில் போகணுங்கிற மனநிலை வந்துடுது.
வந்துடுவாங்க, அது வந்துடும். அதுக்கப்புறம் தான் அங்கே உள்ளே வந்ததுக்கு பிறகு அம்மாவை பற்றி நினைப்பாங்க, அக்காவை பற்றி நினைப்பாங்க, குடும்பத்தை பற்றி பேசுவாங்க, அழுக ஆரம்பிப்பாங்க. அது காமெடியாக இருக்கும். நமக்கு அந்த எண்ணங்கள்லாம் இருக்கும், இல்லாமல் இல்லை. நம்மளும் கல்லெல்லாம் செய்யலை,
ஓ, அந்த மாதிரி அழுகிற நிகழ்வுகளும் நடந்திருக்கு.
நிறையா மற்ற பசங்கள்லாம் செஞ்சாங்க. நமக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் பெருசாக தோணலை, அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
தாளவாடி பகுதிக்கு இங்கேருந்து போயிடுறோம். இப்போ சிவகுமார் மற்றவங்க நாங்கள் போய் முத்துக்குமார் எல்லாம் கூட்டிகிட்டு வரோம். இப்போ இந்த இடையில மணியக்காரம்பாளையம் அந்த பக்கம் வந்த நேரத்தில் தான் பேஜர் ஒன்று கொடுக்குறாங்க. பிபிஎல் வந்து பேஜர் வெளியிட்ட நேரம் அது ஒரு காயிலில் வந்து தகவல் சொன்னால் அவங்க ஒரு எஸ்எம்எஸ்ஸாக அதை போட்டு விடுவாங்க. அந்த பொருள் நம்ம கைக்கு வருது. அது காட்டில் இருக்குது,
ஓ, நமக்கு வேணுங்கிறத சொன்னாலும் பேஜர் மூலமாக அங்கிருந்து நான் வர்றேங்கிறதும் தகவல் வந்துடும்,
தகவல் வரும், வந்துடும். அது நம்ம அங்கேருந்து அனுப்ப முடியாது.
அங்கிருந்து வரும்.
வெளியிலேருந்து உள்ள தகவல் என்னன்றது ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அப்போ அது நமக்கு தகவலை மெசேஜ் பண்ணி விட்டுரும்.
அது பெரிய விஷயம். ஒரு வழி தொடர்புனாலுமே அது பெரிய விஷயம்.
ஆ அந்த பொருள் நம்மள்ட்ட இருந்தது. அதை வந்து பயன்படுத்தி முத்துக்குமாரை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு இந்த சிவகுமாருங்கிற பையன் கிளம்புறாப்புல. பண நெருக்கடி எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, பணமும் குறைவாயிடுச்சு, உணவுப் பொருட்களும் இல்லை. சரி என்ன செய்யலாம், அடுத்தது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சியில் இருக்கும்போது இப்போ முத்துக்குமார் மற்றவங்கள அமைப்பினுடைய தலைமைன்றது யாருமே இல்லை. எல்லோரும் கொண்டு வந்து ஒரு நபர்களை விட்டுட்டு போயிடுறாங்க. நாங்கள் போய் போயிட்டு பொருளாதாரம் சேகரிச்சுட்டு வரோம், ஆட்களை கூட்டிகிட்டு வரோம், ஆயுதம் வாங்கிட்டு வரோம், நீங்கள் ப பசங்களை பார்த்துங்கன்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்களே தவிர திரும்ப அவங்க வர்றதில்லை. இன்னொன்று வர்றதில்லை.
அவங்க சொன்ன பொருளும் வர்றதில்லை,
இன்னொன்று காட்டுக்குள்ளே வந்து தலைவர்கள் யாருமே இல்லை, இருந்ததும் இல்லை. நீண்ட நீண்ட காலங்கள் இருந்ததில்லை.
கடைசி வரைக்கும் இருந்தது இல்லை.
மாறன் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அப்புறம் அங்கேயே இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு குழப்பமான சூழல் தான்.
ம் இருக்குது. அப்போ தலைமலை தாளவாடி சைடு போகிறோம். அப்போ அந்த சிவகுமார் வந்து நான் போய் முத்துக்குமார் மாற்றேன். நான் புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்த பையன், அவன் அவங்க தொடர்பு எடுக்கிறேன், எனக்கு அவங்க தொடர்பு தெரியும், நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறான்.
தாளவாடியிலேருந்து அனுப்புகிறாங்க.
தாளவாடி தான் அனுப்புகிறாங்க. வீரப்பனுடைய மிகப்பெரிய மையப்பகுதியே தாளவாடி தான். தாளவாடி தலைமலை பகுதி தான் அவருடைய வாழ்விடங்கள்.
நெய்தாளபுரம், கோடிபுரம் அந்த பகுதி போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்குது.
அவருடைய
எப்போ வேணாலும் போக வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆமாம் மனைவியெல்லாம் தாக்க கைது செய்யப்பட்டு இங்கே கெத்தசாலை இந்த ஏரியாவில் நடந்த சண்டைக்கு பிறகு அதிகபட்சமான ஆட்கள் ஆண்டது எல்லாமே தலைமலை தாளவாடி பகுதியை ஒட்டி தான் வாழ் மேற்கு பகுதியில் வாழ்கிறாங்க.
sathiyamangalam வனத்தினுடைய மேற்கு பகுதி
அதுதான் ஒரு வீடு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போது அங்கே போகிறோம், அந்த பையன் போகிறாப்புல, வருவார் வருவார்னு எதிர்பார்க்குறோம், வரலை. அப்போது இங்கே இருந்து ஒரு ரெண்டு அரியலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு பசங்களும், புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு நாலஞ்சு பசங்க, கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்குது, ஒரு பத்து பேர்கிட்ட ஆகி அதை வந்துடும் இருக்கும்.
இருக்கீங்க உள்ள. முத்துக்குமார் சத்தியமூர்த்தி, சத்தியமூர்த்தி அப்ப அங்கே இருக்காப்புல.
இல்லை
சத்தியமூர்த்தி, மணிகண்டன், முத்துக்குமார் இவங்களை கூட்டிட்டு பொருள் மற்ற தேவைகளை எடுத்துட்டு வரதான் இவன் போறாரு சிவகுமார்.
இவங்கெல்லாம் ஆமாம், ஆனால் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டுட்டாங்க. சென்னையில் அங்கேயே வச்சு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கைது செய்யப்பட்ட தகவல் நமக்கு கிடைக்கல. இந்த பையன் கூட்டிகிட்டு போகிறேன்னு போன பையன் வரலை. சரி வரலையே என்ன பண்ணுறது, கொஞ்ச நாள் ஓட்டுவோம், அப்புறம் பணம் வேணுமே அப்படின்ட்டு வீரப்பனோட தம்பி அர்ஜுனன் இருந்த காலத்தில் ஒரு யானைத்தந்தம் அடித்து ஒரு யானையை அடித்து ஆற்றுக்கு அந்த பக்கம் வச்சுருக்காங்க, மாயாற்றுக்கு அந்த பகுதியில், தென் கோவை மாவட்ட பகுதியில் கல்லாறு ஒட்டி
தென்பகுதியில், கோவை மாவட்ட பகுதி அது. ஓ, நீலகிரி கோவை பாதையில்
சிறுமுகையில் இருக்குது. கரெக்டாக சொல்லணும், சிறுமுகை கீழே இருக்குது. அங்கே கூட ஒரு ஈழ கேம்ப்பு கூட ஒன்று இருக்கும். அந்த பேர் நினைவு நினைவில் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த பகுதியில் இருக்குது. மேட்டூர் கல்லார் பகுதியில் ஒரு ஈழத்தமிழரோட முகாம் ஒன்று இருக்குது. அது முகாம் பேர் சொல்லும், நல்ல பேராக வந்துடும், இருக்குது.
அந்த பகுதியில் தந்தம் இருக்கு.
அதை ஒட்டி இந்த சிறுமுகை பகுதியில் தந்தம் இருக்குது. அதை எடுக்கணும்னு சொல்லி போகிறோம். இப்போ ஆற்றை கடக்கணும், அந்த பகுதிக்கு மாயாறை கடக்கணும்.
மாயாறு
மாயாறு கடக்கணும்னா ஃபுல்லாக முதலைகள். மாயாற்றில் ஏகப்பட்ட முதலைகள் இருக்குது. அப்போ எப்பவுமே முதல்ல வந்து என்ன பண்ணால், நீர் வந்து சமப்பகுதியாக இருக்கிற இடத்துல தான் இருக்கும், பதுங்கி இருக்கும்.
பதுங்கி இருக்கும். வாழ் வாழ்விடம் அதான் அதுக்கு.
அதுதான் நீர் ஓட்டம் உள்ள பகுதிகளில் முதலைகள் இருக்காது. அப்போ சரசர நீர் ஓடிச்சுன்னா அந்த இடத்துல முதலைகள் இருக்காது. நல்ல தம்முல தண்ணி ஆழமான பகுதியில் முதலைகள் இருக்கும், அப் முதலைகள் இருக்கும் அப்படிங்கிறனா சரி என்ன பண்ணலாம், ஆற்றை கடக்கணும்.
அசைவில்லாமல் தண்ணி தேங்கி இருக்கிற பகுதியில் முதல்ல இருக்கு.
நீச்சல் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும், அமர்லிங்கத்துக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. சரி, அப்போ கவுரு ஒரு பகுதியில் கட்டிடுறோம், எடுத்துகிட்டு ஆற்றுல குதிக்கிறோம். அப்போ வந்து என்னென்னா
முதல்ல நீச்சல் தெரிஞ்சவன் தான் அந்த பக்கம் போகணும்.
போகணும். இப்போ வந்து முதலையே அந்த இடத்துல இருந்தாலும் சேர்ந்து நம்ம ரெண்டு மூணு பேர் குதிச்சோம்னா அது பயந்து ஃபஸ்ட்டு ஓடிடும். அப்போ முதல்ல பொத்துன்னு எல்லாம் சேர்ந்து குதிக்கிறோம். குதித்து ஆற்றுக்கு அந்த பகுதிக்கு நீந்துறோம். நீந்து அந்த பகுதிக்கு போயிடுறோம். போயிட்டு அங்கே கவுரு கட்டுறோம். கவுரு கட்டி அப்புறம் ஒவ்வொரு ஆளையாக கவுரை பிடிச்சி பிடிச்சி அப்படியே வர வச்சு அந்த பகுதிக்கு போயிட்டோம். அவங்க போய் வச்ச காலத்தில் ஒரு இந்த மாதிரி சின்ன மரமாக செடியாக இருந்த இடம் ஒரு அடையாளம், யானை தந்தம் இந்த இதில் வச்சதான். நாங்கள் போய் தேடும்போது அது ஒரு பெரிய மரமாயிடுச்சு,
அப்போ சே கொம்பாக இருந்தது இப்போ மரமாயிட்டது.
மரமாயிடுச்சு. அது ஃபுல்லாக தேடி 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 பார்த்தோம். தேடி பார்த்துட்டு அதை எடுக்கிறோம். கடைசி நேரத்தில் கிடச்சிருது.
அது யார்? வீரப்பன் அதை சரியாக அடையாளம் வச்சிருந்து எடுத்தாரா?
அடையாளம் வந்து இதுதான், இதுதான் சர்க்கிள், இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குங்கிறது கன்ஃபார்மு. ஆனால் எந்த இடம்னு பர்டிகுலராக நமக்கு தெரியாது. அப்புறம் எல்லா ஆமாம் அதான் செடியாக இருந்தது மரமாயிடுது.
அவங்களையும் தெரியல, சேத்து குளிக்கும் வீரப்பனுக்கும் தெரியல, தடுமாறுறாங்க.
அப்புறம் அதை எல்லாம் நோண்டுறாங்க. நோண்டி நோண்டி பொழுதோட அதை கண்டுபிடிச்சிட்றோம். கண்டுபிடிச்சிட்டு அங்கே போகிறோம், அந்த கேம்புக்கு போகிறோம்,
ஈழத்தமிழர் முகாம்.
தமிழ் முகாமுக்கிட்ட போகிறோம். அங்கே போன உடனே அவங்க ஒரு நண்பரை பிடிக்கிறோம். எப்பயுமே ஒரு இது இருக்கும், என்னென்னா காட்டை ஒட்டின பகுதிகளில் கவுண்டர்கள் வந்து இந்த விவசாயம் இப்போ இப்போ இது பண்ணுவாங்க.
ஊரை ஒட்டி இருக்கிற காட்டு பகுதியை ஒட்டி இருக்கிற அந்த நிலப்பரப்பில் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க.
அவங்க இது பண்ணுவாங்க.
கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க
ஆமாம், அவங்கள பிடிச்சா பொருள் உடனே கிடச்சிரும். ஏன்னா அவங்கள்ட்ட டிராக்டரு மற்ற கா வசதியெல்லாம் கொஞ்சம் இருக்கும், உடனே கொடுத்துருவாங்க.
போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
இப்போ அவங்கள்ட்ட போய் சொல்கிறோம், பணம் கொடுக்குறோம். பணம் கொடுத்த உடனே பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாய கல்லாறு ஒட்டி அந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஒட்டி தான் படுக்கிறோம். இரவு தூங்கி எழுந்துச்சி பார்த்தா அஞ்சு பேர் நபர்களை காணோம்.
படுத்திருந்ததுல அஞ்சு பேரை காணோம்.
ஏன்னாப்பா ரோடு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாமல் காட்டில் இருந்திருக்கிறாங்க. இப்போ அஞ்சு பேர் ஓடிடுறாங்க நைட்டோட நைட்டாக பஸ் ஏறிடுறாங்க.
பஸ் ஏறிடுறாங்க.
எப்பவுமே சேஃப்டி பணம்னு கொஞ்சம் கொடுத்து வச்சுருப்போம்.
ஒவ்வொருத்தர்கிட்டையும்
ஒருத்தர்ட்டையும் சிவில் ட்ரெஸ்ஸும் இருக்கும்
ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கும்.
இருக்கும். அப்போ அந்த மாட்டுடைய எல்லாத்தையும் கழட்டி போட்டு துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு அவனுங்க கிளம்பிடுறாங்க பிளான் பண்ணி. வேறு வழி இல்லை. அப்போ என்னென்னா அவங்களுக்கும் சேர்த்து வாங்கின உணவுப் பொருளையும் தூக்கணும், அந்த துப்பாக்கிகளையும் எடுக்கணும், இது எல்லாத்தையும் கொண்டு போகிற இடத்துல வச்சுட்டு வரணும், திரும்ப வந்து மாற்றணும். அப்போ விடிய
ஒரே நேரத்தில் அஞ்சு பேருடைய பொருளையும் இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகிறது சிரமம்.
ஆமாம். அப்போ உடனே திரும்ப
அப்போ நீங்களும் ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருப்பீங்க.
நான் மூணு பேர், நான், அமிர்தலிங்கம், அன்றில், தமிழ், இவ்வளோதான் இருக்கும்.
வீரப்பன் உள்ளிட்ட நாலு பேர், மூணு பேர், மொத்தம் ஏழு பேர் தான் இருக்கீங்க.
ஆ சின்னையன் எட்டு பேர் இருக்கும்.
எட்டு.
திரும்ப இந்த பொருள்லாம் எடுத்து கொண்டு போய் முதல்ல ஒரு இடத்துல வச்சுட்டு திரும்ப இவங்களுக்கு துப்பாக்கி பையில திரும்பி எல்லாத்தையும் திரும்ப ஒரு ஆடாக எடுத்துகிட்டு கொண்டு வச்சுட்டு உள்ளே காட்டுக்குள்ளே பார்த்தோம். அங்கே சமைக்கிறோம். அங்கே அன்றைக்கி சமையல் நான் தான் சமைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்கேன். பால் டீ போட சொல்கிறாரு, பால் பவுட்ரு. அப்போவே அமுல் அப்போ அமுல் பால் பவுட்ரு கிடைக்கும். அதை கரைச்சி டீ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சத்தமே இல்லாமல் ஒரு யானை வருது பின்னாடி. இப்படி உட்காந்துருக்கேன். சேத்துக்குழி கொஞ்சம் அப்படி உட்காந்துருந்தார். சரி ஓடுறா ஓடுறா அப்படிங்கிறாரு. ஓட ஓடினா திரும்பி பார்த்தா யானை. அது நாங்கள் ஓடுறத பார்த்தா அது ஃபஸ்ட்டு பேக் அடிச்சு பின்னாடி பயந்துட்டு ஓடிடுது. போயிடும்னு நினச்சி பார்த்தோம், போகலை. போனது திரும்ப வருது. போனது கூட்டத்தோடு வருது.
ஓ, அந்த டீம் பின்னால் வரும்போது இது ட்ரையல் பார்க்க வந்திருக்கு.
பின்னாடி ஒரு பெண் யானை தான் அது வருது. ஓட்டி பார்க்க கை தட்டினா பொதுவாக யானைகள் ஓடும், பயந்து ஓட பார்க்கும்.
பயந்துடும்
அது ஓடலை, அது மீண்டும் வருது. அட்ரா அப்படிங்கிறாரு. கோவிந்தண்ணே எடுத்து அடிச்சிடுறாரு. ஒரே அடி நெத்தியில் அடித்த உடனே பொத்துன்னு விழுந்துருது பெண் யானை.
பெண் யானை.
அதுக்கப்புறம் போயிடுச்சு. மற்றெல்லாம் அடி வாங்கினோன்னு விழுந்தோடனே மற்ற யானைகள்லாம் ஓடிடுது. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் வேட்டை மாற்றணும். பொதுவாக யானையை வேட்டையாடினா அது ஒரு பெரும் வேட்டை மா வேட்டை மாட்டுன்னு ஒன்று இருக்குது.
வேட்டை மாற்றி
அந்த துப்பாக்கியை கொண்டு போய் அந்த ரத்தத்தில் நனைச்சி அது யானை மேலே ஏறி கை தட்டி விசில் அடித்து அது ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுவாங்க.
வீரத்தின் அடையாளம்.
வீரத்தின் அடையாளமாக இந்த வழக்கம் வந்து போர்க்கால காலத்தில் இருந்ததா என்னன்னு தெரியாது. எப்போ எந்த யானையை அடித்தாலும் வேட்டை மாற்றணும். ஒரு ஒரு அலையை சுட்டுட்டாலும் அந்த துப்பாக்கியை உடனே தொடச்சி சுத்தப்படுத்திட்டு அதை வேட்டையை மாற்றணும். இல்லைன்னா அதுக்கு அந்த வீரியம் இருக்குன்னு சொல்லி நம்புகிறாங்க அவங்க. ஒரு மான் அடித்தாலும் அது வேட்டை மாற்றுவாங்க. அது மான் அடித்து சும்மா துப்பாக்கியை தொட்டுட்டு இது பண்ணி இப்போ சாதாரணம் பண்ணுவாங்க. யானைங்கும் போது அது யானை மேலே ஏறி கை தட்டி விசில் அடித்து அந்த வேட்டையை மாற்றுவாங்க. அது ஒரு மாதிரி செய்வாங்க. அப்புறம் எல்லாத்தையும் அங்கேயே பொருளெல்லாம் புதைக்கிறோம். திரும்ப உடனே கிளம்பி வேணாம்னா ஓடி போயிட்டாங்க, போனவன் மாட்டினா காவல்துறையை கொண்டு வந்துடுவான்.
யானை இறந்தது தெரிஞ்சாலும் சிக்கல் வரும்.
ஏ யானை இறஞ்சது, அதுவும் நகர ஒட்டிய பகுதியில் யானை இறந்துருச்சு.
கல்லாத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குல்ல,
ஆமாம், அப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யாரும் வந்துடுவாங்க, பிரச்சனைகளாகும். உடனே கிளம்பி ஆகணும். திரும்ப எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிட்டு அந்த மிச்ச துப்பாக்கியில் அங்கேயே தூக்கி போட்டு புதைச்சி எல்லாத்தையும் புதைச்சிட்டு திரும்ப உடனே எங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் எடுத்துக்கிட்டு திரும்ப மாயத்தை நோக்கி வரோம்.
புதைச்சாச்சு.
போகிறோமா, இப்போ அந்த யானை தந்தம் இருக்குது, ஒரு செட்டு எடுத்துகிட்டு வரோம்.
ஒரு செட்டு எடுத்துட்டு வரீங்க.
பணமும் கையில் இல்லை. எப்பயுமே நம்ம காட்டுப்பகுதியில் மே மாதம் ஜூன் ஜூலைலேருந்து பிப்ரவரி வரைக்குமே யானைகள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும்.
மாயார் பாட்டு போய்
மாயாரில் தமிழக காடு பகுதி முழுவதுமே இருக்கும்.
சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா கேரளாவில் மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். ஊட்டி பற்றிய பகுதி மலைகள் மழைகள் இருக்கும். அந்த மழைக்காலங்கள் முழுவதும் இங்கே பசுமையாக இருக்கிறதுனால யானைகள் நடமாட்டம் முழுமையாக இங்கே இருக்கும். கர்நாடகாவிலேருந்து இங்கே வரும், இங்கே உள்ள கேரளாவில் உள்ள யானைகள் இங்கே வந்துடும். அப்போ யானைகள் வந்து நிறைய வழித்தடங்கள். அதனால தான் இப்போ அந்த கோவை பகுதியில் ஈசா யோகா மையத்தில் நடக்கிற பிரச்சனைகள் அந்த யானை வழித்தடங்கள் பிரச்சனைகள் அதில் வர்றது தான்.
யானை வெளித்தடங்கள் அடைக்கப்படுவதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை.
அடைக்க அடைக்கப்படுறதுனால அதனால் யானைகள் வந்து அந்த ஒரு ஆறு மாத காலம் இங்கே இருக்கும். ஆறு மாத காலத்துக்கு பிறகு அப்படியே க கேரளா கர்நாடகா நோக்கி கர்நாடகா நோக்கி போகும்.
இங்கே வறட்சி வரும்போது அங்கே போயிடும்.
அது அப்படியே கேரளா நோக்கி போயிடும். இங்கே இருக்காது. இங்கே ஒரு குறிப்பிட்ட யானைகள் மட்டும் குறிஞ்ச தான் இருக்கும்,
அந்த மாநிலம் விட்டு மாநிலம் வலசை போகக்கூடிய குழு போயிடும்.
போயிடும்.
இந்த காடுகள்லேயே வாழக்கூடிய சிறு குழுக்கள் இங்கே இருக்கும்.
இங்கே இருக்கும். அப்புறம் வழியில் அப்புறம் யானை தாந்து அடிச்சு ஆகணுமே, அப்புறம் கொஞ்சம் வேட்டையாடுறாங்க, மாற்று வழி இல்லை.
பொருளாதாரத்துக்கு மாற்று வழி இல்லை.
அப்புறம் கொஞ்சம் வேட்டையாடிக்கிட்டே வரோம். அப்படியே வேட்டையாடிட்டு கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு பக்கமாக சேர்ந்துருது.
இந்த கட்டத்தில் வேட்டையை நடத்துகிற ஒரு சேத்துக்குழியா வீரப்பனா ரெண்டு பேருமே நடத்துறாங்க.
எப்போவுமே வந்து சிட்டுக்குருவி மட்டும்தான் வேட்டையாடுவார்,
இவர் தலைவர் அதுக்கெல்லாம் பெருசாக போக மாட்டார்.
போக மாட்டார் போக மாட்டார். அதில் அவருக்கு ஆர்வம் இல்லை. கொஞ்சம் கண் பார்வை குறைவு இருந்துச்சு, அதில் ஆர்வம் இல்லை. ஏன்னா வேட்டையாடுறதுங்கிறது உடனே கிடைக்கக்கூடிய பொருள் இல்லை.
அது நீ காத்திருக்கணும், நீண்ட தூரம் நடக்கணும்.
காத்திருக்கணும்.
அது நிறையா. இப்போ இவர் அடிக்கிறது என்ன அடிப்பாங்கன்னா, முஸ்கோந்தி இந்த மாதிரி உண்டாங்கன்னா டக்குன்னு வீரப்பன் இறங்கிடுவார்.
கூப்பிட்டு அடிக்கிற விஷயங்கள் மட்டும்தான் வீரப்பன்.
இவர் கூப்பிட்டு அடிப்பார். கத்துனாருன்னா முஸ்கோந்தி கிட்டக்க வந்துடும். ஒரே பிள்ளை கிடைச்சா டக்குன்னு அடிச்சிருவாங்க, கீழே விழுந்துடும். அது ஒரு பதினஞ்சு கிலோ கிடைக்குதா, அதை உடனே சமைச்சோமா பதினஞ்சு கிலோ ஒரு வேளைக்கு கரெக்டாக இருக்கும் எல்லாருக்கும்.
இருந்த ஸ்ட்ரென்த்துக்கு சரியா இருக்கும்.
அது எட்டு பேராக இருந்தாலும் பத்து பேராக இருந்தாலும் ஏன்னா இருக்கிற பசி அப்படி, பச்சைக்கறியும் கிடைக்காது நமக்கு அந்த இடத்துல. அதனால் அது எல்லாம் உடனே சமைச்சு சாப்பிட்ருவாங்க.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெரும்பாலான நேரம் பசியோட தான் இருந்திருக்கீங்க.
ஆமாம், பசி, அப்புறம் நடக்கிறது, அது ஒரு தங்கினா மட்டும்தான் இரண்டு வேளை உணவு கிடைக்கும். ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம தங்குறோம் தங்குறோம் அப்போ வந்து இரண்டு வேளை உணவுகள் கிடைக்கும்.
பயணத்தில் இருக்கும்போது சாத்தியம் இல்லை. ஒரு வாரம் அஞ்சு நாள் பத்து நாள் தங்குனா ரெண்டு வேளை
அது பிரச்சனை இருக்காது. அதுக்கு காவல்துறையுடைய போக்குவரத்து எங்கே இருக்குது, என்ன தொடர்பு இருக்குது, எந்தெந்த பகுதியில் முகாமிட்டிருக்காங்க, எங்கெங்கே கோம்பிங் போகிறாங்க, எங்கெங்கே ஆம்பஸ் இருக்காங்க, எங்கெங்கே மூவிங்கில் போயிட்டுருக்கு, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது தெ தெரிஞ்சுக்குவோம். அந்த காவல்துறையோட அந்த நகர்வை பொறுத்து நம்ம இருக்கிறது வேண்டாமான்னு முடிவு முடிவு பண்ணுவாங்க.
தங்குறதா கிளம்பணுமான்னு முடிவு பண்ணணும்.
இப்போ பெரும்பகுதி காவல்துறை நம்ம இருக்கிற பகுதிக்கு வர்றதே கிடையாது. அது அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்புறம் மீண்டும் மாய மாயார் நோக்கி வந்துட்டோம்.
சிறுமுகையை விட்டு மீண்டும் மாயாறு நோக்கி வர வரும்போது வேட்டை நூறு கிலோ தந்தம் வந்துடுது.
கொஞ்சம் இங்கே அடிக்கிறோம், அடிச்சுட்டு அந்த மாயாருக்கு வந்துடுறோம். மீண்டும் முதல்ல திரும்பவும் ஆற்றை கடக்கணும். தமிழுக்கு அன்றிலுக்கு நீச்சல் தெரியாது. திரும்பவும் அந்த பகுதியில் போய் மரத்தை பொத்தி வச்சு போக வேண்டியதாக இருக்குது.
நீங்கள் தான் முதலாக போக வேண்டியது இருக்குது.
அந்த பக்கம் கட்டிட்டு திரும்ப உடனே அந்த பக்கம் போகிறோம். அப்போ இந்த மீன் வேட்டையாடலாம், மீன் சாப்பிடணும் அப்படின்றாங்க. அப்போது ஜெலட்டின் குச்சி தண்ணியிலே எரியும்.
இருக்கு
ஜெலட்டினை கட் பண்ணி டெட்டனேட்டர் உள்ளே வச்சு திரிய வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கல்லை கட்டி பற்ற வச்சு உள்ளே போட்டோம்னா அது தண்ணிக்குள்ளே போய் வெடிக்கும்.
தண்ணிக்குள்ளே போய் வெடி
தண்ணிக்குள்ளே போய் வெடித்தோன்னே மீன் மிதந்து மேலே வரும், மேலே வந்துடும்.
அடிபட்ட மீன்
நம்ம இங்கே வெடி போடுறாங்கன்னா நம்ம ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் போனால் தான் மீன் அங்கே போய் பிடிக்க முடியும். நம்ம
தண்ணியில அடிச்சுட்டு போகிற மீன்களை
வேகமாக வந்துடும். அப்படி மிதக்கிறதுக்கு அந்த மீனை அப்படியே அரித்து எடுத்துக்கிட்டு ஒரு நாள் அங்கே ரெண்டு நாள் தங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் சமைச்சோம், சாப்பிட்டோம். திரும்பவும் நம்ம இந்த பைபாஸை கடக்கிறோம், பண்ணாரி பைபாஸை
sathiyamangalam மைசூர் சாலையை கடந்து கிழக்கு பக்கம் சிக்கரசம்பாளையம் காட்டுக்கு வரேன்.
சிக்கர் சம்பாளையம் சைடு ஒட்டி வரோம். வந்துட்டு
இப்போ சிறுமுகையில் எடுத்த யானை தந்தத்தோடு அடித்தது எல்லாமே எடுத்துக்கிட்டே வர்றீங்களா?
எடுத்துகிட்டு வரோம்,
பெரும் சுவையாக இருக்கும்.
எடுத்துகிட்டே வரோம். எடுத்துகிட்டு வந்து ஒரு பகுதியில் ஒருத்தர் கொடுத்து விற்க சொல்கிறோம். அவங்க தொடர்பு எடுத்தாலும் காவல்துறையோட உளவுத்துறையில் தான் போய் கேட்குறாங்க, தந்த மாதிரி இருக்குது, தந்தம் வாங்கிக்கிறான்னு கேட்டிருக்காங்க.
அவங்கள ஏற்கனவே காவல்துறை கையில் வச்சிருக்காங்க. ஆ.
ஆ இல்லை, அவருக்கு தெரியல, விவரங்கள் தெரியல. காவல்துறை வந்து அப்போ அவங்க I S ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த I S குழு வந்து அவங்களும் கிராம பகுதி மக்கள் மாதிரி ஊடுருவாங்க. அந்த ஊடுருவல்காரங்க வந்து நாங்கள் யானை தந்தம் வாங்குகிறோம் அது இதுன்னு சொல்லி இவங்க உள்ளே போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போயிடுது,
செய்தி காவல்துறைக்கு போயிட்டது.
காவல்துறைக்கு போயிடுது.